வலிச்சா பின்னாடி உட்காந்துக்கோங்க. ரொம்ப பேர் உட்கார முடியாமல் கஷ்டப்படுதீங்க, பின்னாடி போய் உட்காந்துக்கோங்க சேரில்.
சாமி ஓம் நம சிவாய சாமி.
ஓம் அகத்தீசாய நம.
இங்கே வந்துட்டு போனேன்ல சாமி, போன வாரம் வந்துட்டு போய் ரெண்டு மூணு நாள் கழித்து மூணு பொம்பளை ஆள் ஒரு ஆம்பளை ஆள் வந்தாங்க.
ம்
வரவும் நான் வீட்டுக்குள்ளே தூக்கத்தில் எழுந்திரிச்சி வந்தேன்.
ஆ
கிச்சனில் வந்து மஞ்சள் தண்ணியாக இருந்துச்சு, மஞ்சள் பொடி தண்ணி.
ஆ
நான் என்ன மஞ்சள் பொடி தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சி வெளியே வந்தேன்.
ஆ
வெளியே வரவும் ஒரு ஆம்பளை ஆள் கொஞ்சம் வயசு, ஒரு ஆம்பளை பிள்ளை கொஞ்சம் வயசு, பொம்பளை ஆளும் கொஞ்சம் வயசு, ரெண்டு வயசான பொம்பளைங்க, மூணு ஆம்ப மூணு பொம்பளைங்க ஒரு ஆம்பளை வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
என்ன வந்திருக்கேன்னு கேட்டால், நான் உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்லிச்சு.
ஆ
சரி வாங்க வந்து இருங்கன்னேன். அவ்வளோதான், முழிச்சிட்டேன் சாமி, ஒன்றுமே தெரியலை. இங்கே வந்துட்டு போன மூணாவது நாள்.
ஆனால் கிச்சனுக்குள்ளே போய் மஞ்சள் பொடியாக தெளிச்சு விட்டாங்க. என்ன?
ஆ, மஞ்சள் தண்ணியாக இருக்குது உள்ளே தரையில்.
ம். ஆ சரி சரி, அகத்திய பெருமான்கிட்ட கேட்போம். இங்கே
அருள் ஞானமலை, அருள் சித்த சிவமலை, மும்மாறி பொழிகின்ற இறை மலைகளுக்கு நடுவே இறையே மழையாக உரைகளை பொழிகின்ற அற்புத சிவகூரை தலமதில் ஞானமலையில் நனைந்து செல்கின்ற பொழுது, தன் இல்லமதில் அமர்ந்திருக்கின்ற பொழுதும் சயன காலங்களிலும் வழங்குகின்ற தெரிகின்ற அற்புதமான இறைக்காட்சி நிலைகள் யாவும் அவரவர்களுடைய சரணாகதி நிலைக்குள் இருந்துதான் வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முழுவதுமாக சபையை ஏற்றுக்கொண்டு சித்தனை வணங்கி வாழ்த்தி இங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளுக்குள் தன்னை உட்படுத்தி ஆள்படுத்தி ஆழ்நிலைக்குள் இங்கு நிகழ்கின்ற இறை நிகழ்வுகளுக்குள் தன்னை உட்செலுத்தி செல்கின்ற பொழுது, ஒரு மாய நிலைக்குள், இறை மாய நிலைக்குள் செல்கின்ற பொழுது நடக்கின்ற ஒவ்வொரு நிலையும் இறை நிலைகளே என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற காலமதிலும் சயன காலங்களிலும் தெரிந்த காட்சி அற்புதமான மலை முகடுகளில் தவம் இருந்த அகத்தியன் அமர்ந்த தலமதில் சென்றால் அத்துணை மலைகளும் பொழியும் என்று செல்கின்றவர்கள் அவரவர்கள் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அகத்திற்குள் இருக்கும் அகத்தியனை கண்டு தன் இல்லத்தில் அமர்கின்ற பொழுது அவ்வில்லத்திலும் அம்மலை பொழியும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இங்கு வந்து அமர்கின்ற பொழுது வருகின்ற நல்நறுமணங்கள், நவபாஷான நறுமண நிலைகள், அற்புதமான நுகர்வு நிலைகளுக்குள் வரக்கூடிய மலர் நுகர்வு நிலைகளெல்லாம் இங்கு அமர்ந்து தவம் ஆற்றுகின்ற கந்தர்வர்கள், தேவர்கள், முப்பத்து முக்கோடி நிலை கொண்டவர்களெல்லாம், நவகோடி நிலை கொண்டவர்களெல்லாம் ஆற்றுகின்ற தவத்திற்குள்ளிருந்து எழுகின்ற அத்துணை நறுமணங்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை ஏற்றுச் சென்று தன் இல்லமதில் அமர்கின்ற பொழுது இறை தேவகணங்கள், இறை தேவதைகள், மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவிகர்களாக அருள்மிகு இறை பாலகன் திருமுருகனாகவும் பால திரிபுர சுந்தரியாகவும் இறை சித்தனுடைய இல்லால் பார்வதி தேவியாகவும் காட்சி வழங்குகின்ற அற்புத நிலை இல்லத்தில் நடந்தேறி இருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அக்காட்சிதனைத்தான் பெற்றாய். சபைதனை ஏற்கின்ற பொழுது சபை ஏற்றுக்கொள்கின்றதென்று உரைக்கின்றோமே, அவ் ஏற்றுக்கொண்ட நிலைக்கு கிடைத்த அருள் இறை காட்சி பரிசென்று அகத்தியன் ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சபைதனில் திருவாயிலில் அமர்ந்திருக்கும் பால திரிபுர சுந்தரியின் வடிவம் கொண்ட வடக்குவா செல்வி அம்மனுடைய அற்புத நிலை தவழும் சிவகூரை தலமதில் வந்தமர் நிலை கொண்டு சிவசித்தனை ஏற்றுக்கொள்கின்றவர்கள் சரீரங்களுக்குள் அவ் செல்வி உள்புகுந்து இல்லமதில் அமர்ந்து அரசாட்சி செய்வாள் சித்தனாய் என்று ஆசி வழங்கி அகத்தியன் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அது இங்கே இங்கே வந்து வணங்கி நின்று இங்கே சிவமலை பொழிஞ்சது, இறைமலை பொழிஞ்சதில் நனைஞ்சி போன நிலை தான் அங்கே அங்கே வந்து எல்லா விஷயங்கள் நடந்திருக்கு, நல்ல விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அகத்திய பெருமான்.